வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைவு, அதிரடி காட்டிய செந்தில் பாலாஜி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அரசியல் களம் நெருங்க நெருங்க மாற்று கட்சியிலிருந்து மாற்று நபர்கள் மாறி மாறி வந்து கொண்டிருக்கின்ற சூழல் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் கொங்கு மண்டலத்தில் தீவிரமான வந்து ஒரு பாய்ச்சல்கள் நடந்துட்டுருக்கு. நீயா நானா பார்த்துடுவலாமா அப்படின்ற மாதிரி சூழல்கள் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம். ஏன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலத்தில் வந்து கோவை வந்து திமுக வீக்காக இருக்குது. ஸோ அந்த இடத்துல பலமாக்கணும் அப்படின்றதுனால கொங்கு மண்டலத்தில் ஒரு முக்கிய நபராக விளங்கக்கூடிய கரூரின் ஒரு நாயகனாக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களே அங்கே போடுறாங்க. ஸோ அவர் என்ன பண்ண போகிறாருன்னா, அங்கே அவர் இருந்தாலே அங்கே பெரும் விதத்தில் ஆதரவை கொண்டு வந்து விடுவார் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் திமுக என்ன செய்கிறது என்றால், கோவைக்கு வந்து பார்த்திங்கன்னா பொறுப்பாளராக வந்து செந்தில் பாலாஜியை நியமிக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இவர் ஒரு பக்கம் அதிமுகவிலே இல்லை மற்ற கட்சியினர்களே ஆட்களை வந்து திமுகவில் இணைக்கிறார், அந்த ஓரணிகள் தமிழ்நாடுன்ற அந்த ஒரு இது மூலமாக, சிஸ்டம் மூலமாக. நெக்ஸ்ட்டு அதிமுகவில் இருக்கக்கூடிய விஜயபாஸ்கர் அவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் இதை பண்ணீங்கன்னா நாங்கள் அதை பண்ணுவோன்னு அதிமுக இவர் அவர் தூக்குறாரு. ஸோ இது மாதிரி மாறி மாறி நடந்துட்டு இருக்க அடுத்ததாக 100 பேரை தூக்கி இருக்கிறார் செந்தில் பாலாஜி அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது என்னென்னா, கரூரில் அதிமுகவில் இருந்து விலகி 100க்கும் மேற்பட்டோர் செந்தில் பாலாஜி முன்னிலையில் திமுகவில் இணைந்துள்ளனர். மேலும் அதாவது எங்கன்னா புதுப்பாளையம், ஒத்தையூர் உள்ளிட்ட பகுதிகளை சார்ந்த அதிமுக, தவெக, தேமுதிகவினர் தங்களை திமுகவில் இணைந்து கொண்டனர் அப்படின்றதை வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள் செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள். மேலும் நேற்று முன்தினம் திமுக மாவட்ட நிர்வாகிகள் சிலர் அதிமுகவில் இணைந்தனர். தேர்தல் நெருங்குவதால் திமுக அதிமுக போட்டி போட்டு மாற்று கட்சியினர்களை இழுத்து வருகின்றது என்பது அனைவருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஏன்னா ரெண்டு கட்சி தான் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி வச்சு எப்பயுமே வந்து ரெண்டு கட்சி தான் கூட்டணி வைக்கும், ரெண்டு கட்சி தான் வந்து ஆட்களை இழுத்து இழுத்து கட்சி வந்து பலமாக்குவாங்க. இப்போ மூணாவதாக ஒருத்தர் வந்திருக்காரு புதிய வரவாக. ஸோ என்ன நடக்க போகிறது என்பது ஒரு ட்விஸ்டடான ஒரு கேம் தான் 2026. இதில் செந்தில் பாலாஜி அவர்கள் கொஞ்சம் ஃபோர்ஸபிளான வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டில் போயிட்டுருக்காரு. கரூரில் வந்து பார்த்திங்கன்னா சம்பவம் பண்ணிகிட்டே இருக்கார். தொடர்ந்து கொங்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜி அவர்களுடைய சம்பவங்கள் அடுத்தடுத்து நடந்துட்டுருக்கு. இன்னும் மாற்று கட்சியினர்களை இன்னும் தீவிரமாக அதிக பேரை வந்து கட்சியில் வந்து இணைக்கப் போகிறார் என்பது வந்து பார்த்திங்கன்னா யதார்த்தமாக பார்க்கப்படுகிறது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது, என்ன மாதிரியான மாற்று ரீதியிலான பயணங்கள் அதிமுகவில் நடக்கப் போகிறதா இல்லை திமுகவில் நடக்கப் போகிறதா என்பதை. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.